வணக்கம், நான் Sutherson Mahesh. டில்லி சட்டமன்ற தேர்தல், அதற்கான பிரச்சாரங்கள் அப்படின்றது வேகம் எடுத்து போயிட்டு இருக்குது. மும்முனை போட்டி மிக கடுமையாக இருக்குது களத்தில். ஆனால் ஓட்டு எப்படி விழுது, யாருக்கு விழுது, ஒரு சைடாக விழுதா அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் அது காங்கிரஸுக்கு இப்போ வந்து ஒரு backfire இருக்குது அப்படின்றத கவனிக்க முடிகிறது. சமீபத்தில் பாரதத்தினுடைய முன்னாள் பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர் மறைந்தார். அவருடைய மறைவுக்கு எல்லா தரப்புல இருந்தும் தலைவர்கள் அவர்களினுடைய இரங்கலையும் அஞ்சலியும் செலுத்தியிருந்தாங்க. கட்சி வேறுபாடு இல்லாமல் ஒரு சிறந்த தலைவர் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த நேரத்தில் அவருடைய இறுதி சடங்கு, அவருக்கு அவரை அடக்கம் செய்வதற்கான இடம் கூட பாஜக அவருக்கு சரியாக ஒதுக்கலை, பாரபட்சம் காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்கள் கூட வந்துட்டு அது ஒரு பெரிய பிரச்சாரமாக எடுத்து கொண்டு போய் மன்மோகன் சிங் ஒரு சிறப்பான தலைவர், அவருக்கான மரியாதையும் மதிப்பையும் நாங்கள் தான் கொடுத்தோம், பாஜக அவரை கடைசி நேரத்தில் கூட அவரை வந்து இப்படி பண்ணுறாங்க பாருங்க, அவரை மதிக்கலை அப்படின்ற மாதிரியான ஒரு இமேஜை கிரியேட் பண்ணியிருந்தாங்க தமிழக காங்கிரஸ் தலைவர்கள் கூட. இந்த நேரத்தில் காங்கிரஸ் அந்த நேரத்தில் பண்ண ஒரு விஷயம் தில்லியில் பரபரப்பாக இப்போ பேசப்படுது. என்ன அப்படின்னா, மன்மோகன் சிங் அவருடைய உடல் வந்து காங்கிரஸ் அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்தது. காங்கிரஸ் ஆளக்கூடிய மூன்று மாநிலங்கள் தெலுங்கானா, கர்நாடகா, இமாச்சல பிரதேசம், இந்த மூன்று மாநிலத்தினுடைய முதல்வர்கள் தில்லிக்கு வந்து காங்கிரஸ் அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த மன்மோகன் சிங்க்கு அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. அந்த மூன்று பேரினுடைய பிளானுமே மன்மோகன் சிங் வீட்டுக்கு போயிட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்தணும், அவருடைய உறவினர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்கணும் அப்படின்றதான் ஒரு அவங்க மூன்று பேரினுடைய எண்ணமாக இருந்தது. ஸோ காங்கிரசினுடைய தலைமை வந்து நீங்கள் அவங்க வீட்டுக்கெல்லாம் போக வேணாம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. இந்த நேரத்தில் பாஜகவினுடைய தலைவர்கள், மூத்த தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லாருமே மோதிலால் நேரு சாலையில் இருக்கக்கூடிய மன்மோகன் சிங்கினுடைய வீட்டுக்கு போயிட்டு அவருக்கு அஞ்சலி மரியாதை செலுத்தினதோட அந்த அவருடைய உறவுகளுக்கும் வந்து ஆறுதல் தெரிவித்திருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம் வந்து காங்கிரஸில் இருக்கக்கூடிய சீக்கிய தலைவர்கள் மத்தியிலேயே வந்துட்டு ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. பிஜேபிக்காரங்க போனது கிடையாது, காங்கிரஸ்காரங்க வராதது. ஸோ அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, மோடி அரசாங்கம் நமக்கு சீக்கியர்களுக்கு நிறைய விஷயங்கள் செய்கிறாங்களோ, நல்ல விஷயங்கள் செய்கிறாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் சீக்கியர்கள் மத்தியிலேயே ஏற்பட்டிருக்குது. நீங்கள் இந்த மூன்று முதல்வர்களையும் மன்மோகன் சிங்கினுடைய வீட்டுக்கு அனுப்பியிருக்கணும், வீட்டுக்கு போயிட்டு அஞ்சலி செலுத்தி அந்த உறவுகளுக்கு நீங்கள் ஆறுதல் தெரிவிக்க வச்சிருக்கணும், நீங்கள் இப்படி செஞ்சு செய்யாமல் விட்டது ஒரு தவறாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் இருக்கக்கூடிய சீக்கியர்கள் தலைமை கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. தலைமை வேறு மாதிரி யோசிச்சிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த மூன்று பேரையும் அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு வச்சோம் அப்படின்னா அவர்களினுடைய குடும்ப உறுப்பினர்கள் அவருக்கு ஒரு நினைவிடம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கையை முதல்வர்கள் வழியாக கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அது வேணாம் அப்படின்றதுனால தான் அவங்கள அனுப்பலை அப்படின்ற மாதிரி காங்கிரசினுடைய தலைமை ஒரு விஷயத்தை சொல்கிறாங்களாம். ஸோ தில்லியினுடைய எலெக்ஷன் வேற வந்துட்டு இருக்குது. அங்கே சீக்கியர்களினுடைய ஓட்டு ஒரு மூன்றரை பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த நேரத்தில் நம்ம செய்கிறதுனால சீக்கியர்களினுடைய வாக்கை இழக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்களாம். ஸோ காங்கிரஸ் தலைமை அவர்கள் அந்த ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை தாண்டி அடுத்து இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு என்ன மாதிரியான மரியாதைகள் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணமாக பார்க்கப்படுது. நம்ம பல உதாரணங்கள் சொல்லியிருந்தாலும் இதுவும் ஒரு எக்ஸாம்பிளாக பார்க்கப்படுகிறது. ஸோ சீக்கியர்கள் உண்மையாகவே காங்கிரஸ் மேலே அதிருப்தியில் இருக்கிறாங்களா, இது உண்மைதானா அப்படின்றது இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டில் சீக்கியர்கள் அவர்களுக்கு காங்கிரஸுக்கு எவ்வளோ வாக்கு செலுத்துகிறாங்க அப்படின்றதன் வழியாக தெரிய வந்துடும். ஸோ காங்கிரஸ் சீக்கியர்களை அவமதித்ததா இல்லையா அப்படின்றத அந்த எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா லோக்நீதி மாதிரியான அமைப்புகள் அவர்கள் எந்த சமூகம் யாருக்கு வாக்களித்தார்கள்னு எடுத்து போடுவாங்க. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் சீக்கிய சமூகம் காங்கிரஸுக்கு எவ்வளோ வாக்கு செலுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தற்பொழுது இந்த ஒரு விஷயத்தை வைத்து காங்கிரஸுக்கு backfire ஆயிருக்குது அப்படின்றத தில்லி தேர்தல் களத்தில் பேசப்படுது. பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு எலெக்ஷனில் வாக்கு செலுத்தும் பொழுது பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.